T N P S C தேர்வுகளுக்கான பாடத்திட்டங்களில் சில மாற்றங்களை கடந்த மாதம் தேர்வாணையம் செய்திருந்தது. அதில் பொது தமிழிற்கான முக்கியத்துவம் குறைக்கப்பட்டுள்ளதாக பல்வேறு தரப்பினரிடமிருந்து எதிர்ப்புகள் எழுந்தன. இந்நிலையில் மீண்டும் பாடத்திட்டத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் அபிநயாவிடம் கேட்கலாம். அபிநயா, சொல்லுங்க, தற்போது என்ன என்னென்ன மாற்றங்கள் இதுல செய்யப்பட்டிருக்கு?
ஆமா திவ்யா, நீங்க சொன்னது போல மாற்றங்கள், அதாவது முக்கியமா நிறைய தேர்வுகள்ல மாற்றங்கள், பாடத்திட்டங்கள்ல மாற்றங்களை ஏற்படுத்தியிருந்தாலும் தற்பொழுது புதிய தலைமுறைக்கு குரூப் ஃபோர் தேர்வுகள்லையும் விஏஓ தேர்வுகள்லையும் அந்த பாடத்திட்டங்கள்ல ஏற்படுத்தப்பட்டுள்ள மாற்றங்கள் குறித்த தகவல்கள் வந்து புதிய தலைமுறைக்கு கிடைத்திருக்கு ஒரு நம்ப தகுந்த நபரிடமிருந்து. இந்த தகவலை அடிப்படையா பார்த்தோம்னா முக்கியமா வந்து பொது அறிவு கேள்விகள் கடந்த முறை, அதாவது கடந்த மாதம் வெளியிடப்பட்ட மாற்றப்பட்ட அந்த பாடத்திட்டத்துல பொது அறிவு கேள்விகள் நூறாக இருந்தது. ஆனா இந்த முறை இப்ப மாற்றப்பட்டிருக்கிறத பொறுத்த வரைக்கும் அந்த நூறு கேள்விகள் வந்து எழுபத்தைந்து கேள்விகளாக குறைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஆப்டிடியூட் டெஸ்ட், அதாவது திறனறி தேர்வுல இந்த தேர்வுல வந்து கடந்த முறை வெளியிடப்பட்ட அந்த பாடத்திட்டத்துல ஐம்பது கேள்விகள் இருந்தது. ஆனா இந்த முறை அது வந்து இருபத்தி ஐந்தா குறைச்சிருக்காங்க. இந்த பொது அறிவு கேள்விகள்லையும் இந்த திறனறி கேள்விகள்லையும் அதிக அதிகப்படுத்தி இந்த பொது தமிழ் பொது ஆங்கிலத்துல வந்து அந்த கேள்விகளை வந்து குறைச்சிருந்தாங்க. இதனாலதான் வந்து எதிர்ப்புகள் அதிகமா இருந்தது. ஆனா இந்த முறை இப்போ மீண்டும் வெளியிடப்பட்டிருக்க இந்த பாடத்திட்டத்துல பொது தமிழ் பொது ஆங்கிலம் இந்த கேள்விகள் வந்து நூறாக வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கு. அதனால மொத்தமாக இருநூறு கேள்விகள். ஸோ பழைய மாதிரியே வந்து பொது தமிழுக்கும் பொது ஆங்கிலத்துக்குமான அந்த முக்கியத்துவம் அதிகரிக்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி விஏஓ தேர்வுக்கான பாடத்திட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை வெளியிடப்பட்ட அந்த பாடத்திட்டத்தின்படி பொது அறிவு கேள்விகள் நூறாக இருந்தது. ஆனா இந்த முறை வந்து எழுபத்தி ஐந்தாவது குறைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி பேசிக்ஸ் ஆஃப் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன், இது புதிதாக கடந்த முறை வெளியிடப்பட்ட அந்த பாடத்திட்டத்துல சேர்க்கப்பட்ட ஒரு பாடம் அப்படின்னு சொல்லலாம். இந்த முறை அதை முழுவதுமா நீக்காம அதுவும் முக்கியம் அப்படின்றதுனால அந்த அதுக்கான அந்த கேள்விகள் கடந்த முறை ஐம்பதா இருந்தது வந்து இந்த முறை இருபத்தி ஐந்தாக குறைச்சிருக்காங்க. அதே மாதிரி திறனறி தேர்வு ஆப்டிடியூட் டெஸ்ட்டுக்கான கேள்விகள் கடந்த முறை இருந்த மாதிரியே இந்த முறையும் இருபது கேள்விகளா இருக்கு. அதே மாதிரி பொது தமிழ் பொது ஆங்கிலத்துக்கான கேள்விகள் கடந்த முறை வெளியிடப்பட்டதுல முப்பது கேள்விகளா குறைக்கப்பட்டிருந்தது. இந்த முறை அது வந்து எண்பது கேள்விகளா அதிகரிக்கப்பட்டிருக்கு. இந்த மாற்றங்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் அதிகமா வந்து எதிர்ப்பு தெரிவித்த இந்த பொது தமிழுக்கான அந்த முக்கியத்துவம் வந்து இந்த முறை புதிய பாடத்திட்டத்துல அதிகரிக்கப்பட்டிருக்கு. திவ்யா.
அபிநயா, இது தவிர வேறு பாடத்திட்ட அதாவது வேறு தேர்வுகளுக்கான பாடத்திட்டங்கள்ல ஏதாவது மாற்றங்கள் இருக்கா? அது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் இருக்கா?
ஆமா திவ்யா, இப்போ இந்த நம்ம கிட்ட வந்து இந்த குரூப் ஃபோர் கிராம நிர்வாக அலுவலர் இதற்கான பாடத்திட்டங்கள் குறித்த மாற்றங்கள் மட்டும் கிடைத்திருந்தாலும் குரூப் டூ தேர்வு உட்பட மற்ற அதாவது குரூப் த்ரீ குரூப் செவன் இது போன்ற எல்லா தேர்வுகளுக்கான பாடத்திட்டங்கள்லையும் மாற்றங்கள் ஏற்படுத்திருக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்ற தகவல்களும் கிடைச்சிருக்கு. இதற்கான அதிகாரப்பூர்வ தகவல்கள் எப்பொழுது கிடைக்கும் அப்படின்னு T N P S C தொடர்பு கொண்டு கேட்டபோது இதற்கான தகவல், அதாவது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து நாளைக்கு வெளிவரும் அப்படின்னு T N P S சில இருந்து சொல்லியிருக்காங்க. திவ்யா,
அபிநயா, இந்த மாற்றங்களுக்கான காரணம் குறித்து சொல்ல முடியுமா?
அது கடந்த முறை இந்த பாடத்திட்டம், அதாவது பொது தமிழுக்கான அந்த முக்கியத்துவம் வந்து குறைக்கப்பட்டதாக ம- பலராலும் எண்ணப்பட்ட அந்த மாற்றம் வந்ததற்கான காரணம் கேட்டபோது T N P S C இருந்து சொல்லியிருந்தது என்னன்னா, ஒரு கிராம நிர்வாக அலுவலருக்கோ ஒரு இளநிலை உதவியாளருக்கோ முக்கியமா அவங்களுக்கு தேவைப்படுறது வந்து ஆஹ் ரொம்ப திறன், ஆஹ் ஒரு தரமான ஒரு பர்சனா அவங்கள வந்து க- எடுக்கிறதுக்கு வந்து முக்கியமா தேவைப்படுறது பொது தமிழை விட அவர்களுக்கான அந்த பொது அறிவு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத வந்து சோதிக்க மாதிரியான கேள்விகள் தான் ரொம்ப அதிகமா தேவைப்படுது. அதனாலேயே வந்து பொதுத்தமிழுக்கான கேள்விகளை வந்து குறைச்சு மத்தபடியான மாற்றங்கள், முக்கியமா அந்த கிராம நிர்வாக அலுவலர் பணிக்கு வந்து பேசிக்ஸ் ஆஃப் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் இது பற்றிய கே- கேள்விகள் வந்து அதிகமா இன்க்ளூட் செய்யப்பட்டது. ஆனா இதற்கான அஹ், மாற்றங்கள் வந்து நிறைய பேர்கிட்ட வந்து எதிர்ப்பு ஏற்பட்டதுனால இந்த மாற்றம் திரும்பவும் அந்த மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. முக்கியமா பார்த்தோம்னா பழைய பாடத்திட்டத்தை, அதாவது கடந்த முறை வெளியிடப்பட்ட அந்த பாடத்திட்டத்துக்கு முன்பு இந்த பாடத்திட்டத்துல இந்த பேசிக்ஸ் ஆஃப் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் இது போன்ற கேள்விகள் வந்து இல்லாம இடம்பெறாமலே இருந்தது. அதனால இப்போ இருக்க இந்த புதிய பாடத்திட்டத்தை பொறுத்த வரைக்கும் தரத்திலையும் கணக்கு கொண்டு அதே மாதிரி பொதுத்தமிழுக்கும் அஹ், முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு இந்த பாடத்திட்டம் வந்து அறி அஹ், வரையறுக்கப்பட்டிருக்கு. திவ்யா.
T N P S C தேர்வுகளில் செய்யப்பட உள்ள மாற்றங்கள் குறித்து உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி அபிநயா.